அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் قال الله سبحانه وتعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا كل شيء خلقناه بقدر. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, கதிர் என்று அழைக்கப்படுகின்ற விதியின் மீதான நம்பிக்கை என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, விதியின் மீதான நம்பிக்கை என்பது நம்முடைய இஸ்லாமிய ஷரியத்தை பொறுத்தவரை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஈமானின் உறுதிமொழியில் ஆறாவது தூணாகும். வல் கத்ரி ஹைரிஹி வஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா என்று ஈமான் கொள்கின்றோம். நமக்கு நடக்க இருக்கின்ற அனைத்து நல்ல கெட்ட அனைத்து விஷயங்களுமே இறைவனின் பொருத்தத்தோடு தான் நடக்கின்றது என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். அப்படி இருக்க இந்த விதியின் மீதான நம்பிக்கை நான்கு விஷயங்களை உள்ளடக்குகின்றது. அதாவது, முதலில் இது அல்லாஹுவின் அறிவின் வெளிப்பாடாகவே இது நடைபெறுகின்றது. அல்லாஹுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு நிகழ்வும் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதில்லை என்பதை கொண்டு நாம் உறுதியாக ஈமான் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே லௌஹுல் மஹ்ஃபூல் என்ற ஏடில் பதிவாகி இருக்கிறது என்றும், மூன்றாவதாக இது அனைத்தும் அல்லாஹுவின் விருப்பத்தோடு தான் நடக்கிறது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். நமக்கு எது நடந்தாலும், அது சோதனையாக இருந்தாலும், இன்பங்களாக இருந்தாலும், துன்பங்களாக இருந்தாலும், இவை அனைத்திலும் அல்லாஹுவின் விருப்பம் இருக்கிறது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நான்காவதாக, மனித செயல்கள் உட்பட அனைத்துமே அனைத்தையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் கமருடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர், அதாவது நாம் ஒவ்வொரு பொருளையும் நிச்சயமாக குறிப்பாக அதற்கான அளவின்படியே நாம் படைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து தௌபாவுடைய ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில் இவ்வாறாக கூறுகின்றான், குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். நபியே, உம்மை பின்பற்றுவோருக்கு நீர் அறிவுறுத்துவீராக. அதாவது ஒருபோதும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் உங்களை அணுகாது என்றும், அதற்கான முது பாது முழு பாதுகாவலனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை நீ நீர் உங்களுடைய உம்மத்திற்கு கூறுவீராக என்று கூறிவிட்டு, முஃமின்கள் அல்லாஹுவின் மீதே பரிபூர்ண நம்பிக்கை வைக்கட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கதிர் என்று அழைக்கப்படுகின்ற விதியை நம்புவதென்பது நம் முயற்சி மற்றும் உழைப்பிற்கான தடை அல்ல. அல்லாஹுவாக அல்லாஹுவால் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் மன விருப்பத்தோடு என்கிற ஈமானின் உறுதியின் வெளிப்பாடாகும். அதுபோல சோதனை என்பது நமக்கான தண்டனை அல்ல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதன் மூலம் நம்முடைய ஈமானை முழுமையாக வெளிப்படுத்தி முழுமையாக அவனிடத்தில் சரணடையக்கூடிய வைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஏற்பாடாக இது இருக்கும் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸில், அதாவது திர்மிதியில் பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, இன்ன இதமல் ஜஸாஇ மஅ இதமில் பலா வ இன்னல்லாஹ இதா அஹப்ப கௌமன் இப்தலாஹும் ஃபமன் ரதிய ஃபலஹு ரிதா வமன் சஹித ஃபலஹு சுஹ்த். அதாவது துன்பத்தின் பெருக்கத்தோடு தான் வெகுமதியின் மகத்துவமும் இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யாரை நேசிக்கின்றானோ அவர்களுக்கு சோதனை வழங்குகின்றான் என்றும், எனவே அதனை மனமுவந்து யார் அதனை கொண்டு திருப்தி அடைந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு திருப்தியும், அதனை கொண்டு யார் அதிருப்தி அடைகின்றார்களோ அவர்களுக்கு அதிருப்தியும் உண்டாகும் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ்விடத்தில் முழுமையாக சரணடைதல் என்பது நம் முயற்சியை கைவிடுவதோ அல்லது நிறுத்திக் கொள்வதோ அல்ல, நம்முடைய பலவீனத்தின் அடையாளமும் அல்ல. இதனை கொண்டு அல்லாஹுவால் ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மன மன விருப்பத்தோடு நாம் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கின்றோம் என்பதற்கான நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உறுதியான ஈமானின் அறிகுறியாக இது காணப்படுகின்றது. முஸ்லிமில் பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ், ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, அஜபல் லி அம்ரில் முஃமின் இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர் வ லைஸ ஸாக லி அஹதின் இல்லா அல் முஃமின். அதாவது ஒரு முஃமினின் அனைத்து விஷயங்களுமே ஆச்சரியத்து ஆச்சரியத்திற்கு உரியவை. அவன் நட அவனுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலையுமே அது அவனுக்கு சாதகமாகவும் நல்லதாகவும் அமைகின்றது. அது முஃமினை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாது என்று கூறிவிட்டு அதற்கான விளக்கத்தை பின்வருமாறு கூறுகின்றார்கள். இன் அசாபத்ஹு சிர்ராஉன் ஷகர, அவனுடைய வாழ்வில், ஒரு முஃமினின் வாழ்வில் ஏதாவது நல்லது நடந்தது என்று சொன்னால் அதனை கொண்டு அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக அரியானாக இருக்கின்றான். ஃபகான லஹு கைர், எனவே அது அவனுக்கு சிறந்ததாக அமைகின்றது. ஒயின் அசாபத்ஹு லர்ராஉன் சபர, அவனுடைய வாழ்வில் ஏதாவது துன்பங்களோ அல்லது கஷ்டங்களோ நிகழ்ந்தால் அதனை கொண்டு அவன் பொறுமையை கையாளுகின்றான். ஃபகான கைரல் லஹு, எனவே அதுவும் அவனுடைய அவனுக்கு நல்லதாகவே அமைகிறது என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சாதாரணமான ஏற்றத்தாழ்வான நிகழ்வுகளில் நாம் தடுமாறி சென்று விடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலை நடந்தாலும் அதில் நம்முடைய மனநிலை சமநிலையாக இருக்க வேண்டும். இதன் பொருட்டுத்தான் நம்முடைய ஈமான் உறுதியான ஈமானாக கருதப்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் வாழக்கூடிய காலங்களில் நமக்கு நடக்கக்கூடிய இன்பங்களிலும் துன்பங்களிலும் அல்லாஹுவின் விருப்பத்தோடு தான் நடக்கிறது என்பதை உறுதியாக ஈமான் கொண்டு அவனிடத்தில் மட்டுமே கையேந்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்து.